Grace Tabernacle apostolic church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். சனிக்கிழமை, ஆனி மாதம் 8ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு, ஜெபிக்க மறந்து விடாதிருங்கள். இன்றைய தியான வசனம் எபேசியர் 6ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம். எந்த சமயத்திலும் சகல விதமான வேண்டுதலோடும் விண்ணப்பத்தோடும் ஆவியினாலே ஜெபம் பண்ணி அதன் பொருட்டு மிகுந்த மன உறுதியோடும் சகல பரிசுத்தவான்களுக்காகவும் பண்ணும் வேண்டுதலோடும் விழித்துக் கொண்டிருங்கள். தியானம். ஒரு தகப்பனானவர் வேலைக்கு செல்லும் தன்னுடைய மகனானவனை தொலைபேசி வழியாக அழைப்பு விடுத்தார். அந்த நேரத்தில் அவன் வேறு அலுவலாக இருந்ததால், உன் உத்தியோக அலுவலாக அடுத்த ஊருக்கு போவதற்கு முன்னதாக என்னோடு பேசுவதற்கு மறந்து போய் விடாதே என்ற செய்தியை அவனுடைய தொலைபேசியிலே எழுதி அனுப்பி வைத்தார். அந்த வார்த்தைகளை வாசித்த மகனானவன் மாலையிலே அப்பாவை தொடர்பு கொள்ளுவேன் என்று தனக்குள்ளே கூறிக்கொண்டு பயணத்துக்கு வேண்டிய ஆயத்தங்கள் முழுவதையும் பூர்த்தி செய்தான். காலையிலே எழுந்து அடுத்த ஊருக்கு போன பின்பு அவன் அவசர அவசரமாக சக உத்தியோகத்தர்களோடு சேர்ந்து பயணம் செய்தான். அந்த ஊரிலே பெரிதான பிரச்சனை அவனுக்காக காத்திருந்தது. அதை அறியாத அவன் அந்த பிரச்சனையினால் மனமுடைந்து சோர்ந்து போனான். மறுநாளிலே தன் தகப்பனானவரோடு தொலைபேசி வழியாக பேசினான். தனக்கு ஏற்பட்ட எதிர்பாராத பிரச்சனையை கூறினான். அதற்கு தகப்பனானவர், மகனே, நீ போவதற்கு முன்னர் மறக்காமல் என்னோடு பேசு என்று உனக்கு எழுதி அனுப்பினேன் அல்லவா? நீ சென்றிருக்கும் ஊரை பற்றிய விவகாரங்கள் யாவையும் நான் நன்கு அறிந்திருக்கின்றேன். அதை பற்றி கூறும்படிக்கே என்னோடு பேசும்படியாக கூறினேன் என்றார். ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, சோதனைக்குட்படாதபடி விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள் என்று நமக்கு எழுதி கொடுக்கப்பட்டிருக்கின்றது. நாம் அந்த வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து ஜெபிக்கும் போது ஆவியானவர் நாம் செய்ய வேண்டியவைகளையும் செய்யக்கூடாதவைகளையும் உணர்த்துவார். அடுத்த ஊருக்கு சென்ற மகனானவன் சகல ஆயத்தங்களையும் சிறப்பாக செய்து தன்னுடைய தகப்பனானவரோடு பேசுவதற்கு மறந்து போனது போல, நீங்களும் முக்கியமான காரியங்களை செய்ய முன்பு பல அலுவல்களில் சிக்குண்டு நாளைக்கு ஜெபம் செய்யலாம் என்று தேவனோடு பேசுவதை பின்போடாதிருங்கள். ஆவியானவர் தாமே சகல சத்தியத்திலும் உங்களை வழிநடத்தி செல்ல இடம் கொடுங்கள். ஜெபம் செய்வோம். அன்பின் தேவனே, உயர்விலும் தாழ்விலும் எந்த காரியமும் நான் உம்மை துதிப்பதையும் ஜெபம் செய்வதையும் தடுத்து விடாதபடிக்கு எனக்கு ஞானமுள்ள இருதயத்தை தந்து வழிநடத்தி செல்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் 1 தெசலோனிக்கேயர் 5ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம்.